இல்லைங்களா? இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது preamble, அதாவது முகப்புரை. இந்த முகப்புரை அப்படிங்கிறது எந்த ஒரு கான்ஸ்டியூஷனா இருந்தாலும் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்கியமா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரிட்டன் கான்ஸ்டியூஷன், எழுதப்பட்ட அரசியலமைப்பிற்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணுதான் இந்த preamble. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், preamble அப்படிங்கிறது ஒரு புக்ல அந்த புக்கை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு பகுதி தான் என்ன அப்படின்னா இந்த preamble. இந்த preamble பத்தி நம்ம இந்த வீடியோல தெல்ல தெளிவா பார்க்கலாம். இதை நான் ரொம்ப எளிமையா சொல்லித்தரேன். ஸோ என்ன பண்ணாங்க அப்படின்னா இதை ஈஸியா நீங்க படிக்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் preamble அப்படின்னா என்னன்னா இன்ட்ரோடக்ஷன், அதாவது அறிமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம ஒரு புக்கை எடுக்கோம். புக்கை எடுத்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது புக்ல நிறைய பேஜஸ் இருக்கும். அந்த பேஜஸ் எல்லாம் நம்ம ரீட் பண்ணி தான் அதுக்குள்ள போகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஃபர்ஸ்டே என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த புக்கை பார்த்த உடனே நமக்கு அந்த புக்கினுடைய ஃப்ரண்ட் பேஜை நம்ம ரீட் பண்ண உடனே அந்த புக்குக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம உடனே கேப்சர் பண்றதுக்கு தான் இந்த preamble வச்சிருக்காங்க. அல்லது அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ப்ரிஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல பாத்துக்கிட்டீங்கன்னா preamble முகப்புரை, அதாவது அறிமுகம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஓகே, இது எல்லா கான்ஸ்டியூஷன்லையும் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. செகண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை எங்க முதல் முதல்ல எந்த நாடு இந்த preamble பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஸோ எந்த நாடு அப்படின்னா யூஎஸ்ஏ, அதாவது அமெரிக்கா. அமெரிக்காவுடைய அரசியலமைப்புல தான் முதல் முதல்ல இந்த preamble என்ன பண்ணாங்க அப்படின்னா இன்செர்ட் பண்ணாங்க. வேர்ல்டுக்கே கான்ஸ்டியூஷனை சொல்லி கொடுத்தவன் யார் அப்படின்னா பிரிட்டிஷ். ஆனா அவனுடைய அரசியலமைப்புல என்ன கிடையாது, preamble கிடையாது. ஆனா யாருடைய அரசியலமைப்புல இருக்கு? அமெரிக்காவோட அரசியலமைப்புல இருக்கு. புரிஞ்சா? அடுத்து தேர்ட் என்னதுன்னா இந்த preamble என் ஏ பல்கிவாலா அப்படின்னு ஒரு பர்சன் இருக்கார். இவர் யார் அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல் அனலிசிஸ்ட் அல்லது கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட்னு சொல்லுவாங்க. இவரு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அதாவது அரசியலமைப்பினுடைய முகப்புரை என்ன சொல்றாரு அப்படின்னா ஐடென்டிட்டி கார்டு அப்படின்னு சொல்றாரு, அதாவது அடையாள அட்டை அப்படின்னு சொல்றாரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்து ஃபோர்த் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பேஸ்ட், அதாவது எதன் அடிப்படையில இது உருவாக்கப்பட்டது அப்படின்னு தெரியுமா இல்லையா? எதுனா வேற எதுவுமே இல்லை, அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன், அதாவது குறிக்கோள் தீர்மானம். அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன், குறிக்கோள் தீர்மானம். அது என்ன அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன்? அதாவது நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் உருவாக்கப்படும் போது நம்மளுடைய முதல் பிரதமர் அல்லது அன்றைய இடைக்கால பிரதமர் ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணார் அப்படின்னா ஒரு ரெசல்யூஷனை கான்ஸ்டிடியூஷன் அவையில பாஸ் பண்ணார். அதுக்கு பேர் தான் அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன். அதுல என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஐடியாலஜி அதுல சொல்லியிருந்தார். இந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் தான் இன்னைக்கு நம்ம preamble அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஒரு சின்ன விஷயம், இந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் எப்ப அவர் கொண்டு வராரு, எப்ப அது பாஸ் பண்ணப்பட்டுச்சு, இந்த டேட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன்ல அவர் தாக்கல் பண்ணப்பட்ட டேட் எப்பனா December thirteen nineteen forty seven. எப்போ அதை பாஸ் பண்ணாங்க அப்படின்னா January twenty two nineteen forty eight. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா நமக்கு இதுல முக்கியமான ஒரு கொஸ்டின் என்னது இருக்கு அப்படின்னா எங்க இருந்து எடுக்கப்பட்டது? யூஎஸ்ஏ. அடிக்கடி கேட்ட கொஸ்டின். இன்னொன்னு ஐடென்டிட்டி கார்டுன்னு அதை யாரு சொன்னா அப்படின்னா என் ஏ பல்கிவாலா. பல்கிவாலா பட்டுன்னு சொல்லிட்டாரு. என்ன சொல்றாரு? It's identity card அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே, preamble அடுத்து நம்ம பார்க்க போறது preamble ingredients, அதாவது preamble முக்கியமான வேர்ட்ஸ் எங்க இருந்து எடுக்கப்பட்டுச்சு நமக்கு தெரியும். புரிஞ்சா? அதை நான் ஈஸியா சொல்றேன் பாருங்க. முதல்ல என்னதுன்னா கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு எழுதிக்கலாம், அரசியலமைப்பு அப்படின்னு எழுதிக்கலாம். இதுல இருந்து ஒரு நாலே பாயிண்ட் தான் அந்த இன்கிரீடியன்ஸை படிக்கிறது. சரியா? ஒரு நாலு பாயிண்ட், அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டா போதும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா சோர்ஸ், அதாவது மூலம். அரசியலமைப்பினுடைய மூலம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னா நேச்சர், தன்மை. இது என்னது? நேச்சர் ஆஃப் ஸ்டேட், நம்ம நாட்டினுடைய தன்மை எப்படி இருக்கு அப்படிங்கிறது. அடுத்து அப்ஜெக்டிவ்ஸ், அதாவது நோக்கங்கள், நம்ம அரசியலமைப்பினுடைய நோக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. And last date of adoption, அதாவது நம்மளுடைய அரசியல் அமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதுதான் என்னது இந்த மூ இத மூ இந்த நாளையும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டா போதும், இந்த அந்த கீவேர்ட்ஸை வந்து நீங்க ஈஸியா என்ன பண்ணிடலாம் அப்படின்னா படிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் என்னது சோர்ஸ், ரெண்டாவது என்னது நேச்சர், மூணாவது என்னது அப்ஜெக்டிவ்ஸ், நாலாவது என்னது டேட் ஆஃப் அடாப்ஷன். புரிஞ்சா? இப்போ சோர்ஸ் பார்க்கலாம். சோர்ஸ்னா வேற ஒண்ணுமே இல்லை, source of authority of the constitution அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியலமைப்பினுடைய மூல அங்கீகாரம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? சிம்பிள் தான். அரசியலமைப்பினுடைய மூல அங்கீகாரம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது தெரியுமா? The people of India, மக்களிடமிருந்து தான் எடுக்கப்பட்டது. அப்ப நம்ம நாட்டினுடைய மூலம் அப்படிங்கிறது எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சு? அந்த நாட்டு மக்கள். நம்ம நாடுனால நம்ம என்ன பண்ணுவோம்? We are the people of India. இப்படிதான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் தொடங்கும். அப்போ நம் இந்திய அரசியலமைப்பினுடைய மூலம் அப்படிங்கிறது இந்திய மக்கள் கிட்ட இருந்து எடுக்கப்பட்டது. ரெண்டாவது நேச்சர் ஆஃப் the constitution அப்படின்னு சொல்லுவாங்க. So nature of the constitution அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு முக்கியமா ஒரு அஞ்சு பாயிண்ட பேஸ் பண்ணி இருக்கு. அதெல்லாம் நம்ம எங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்னதுன்னா சொபேஜியன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இறையாண்மை அப்படிங்கிறது. ரெண்டாவது சோசியலிஸ்ட், சமூகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது செக்யுலார், சமய சார்பின்மை அல்லது மதச்சார்பின்மை. ஃபோர்த் டெமோக்ராட்டிக், மக்களாட்சி, டெமோக்ராட்டிக் மக்களாட்சி அல்லது ஜனநாயகம். நான்காவது ரிபப்ளிக், அதாவது குடியரசு அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளைங்களா ரொம்ப முக்கியம், இது ஆர்டர் வைஸ்ல தான் படிக்கணும். ஏன்னா அரேஞ்ச்மெண்ட் அப்படிங்கிற சொல்ல ஒரு கொஸ்டின்ஸ்ல அதை ஆர்டரா கேட்பாங்க. Sovereign, socialist, secular, democratic, republic இப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதை ஆர்டரா படிக்கணும். இதை நீங்க எப்படி படிக்கலாம் அப்படின்னா எஸ்எஸ்டிஆர் அப்படின்னு படிக்கலாம். அதாவது மூணு எஸ் அப்படின்னு சொல்லும்போது பாத்துக்கிட்டீங்கன்னா sovereign, socialist, secular, democratic, republic. Okay, உங்களுக்கு மறக்காது. அடுத்து அப்ஜெக்டிவ்ஸ். ஸோ கான்ஸ்டியூஷனுடைய நோக்கம் என்ன? நம்ம கான்ஸ்டியூஷன் எதுக்கு எழுதப்பட்டுச்சு? நம்ம பிரிட்டிஷ் உள்ள இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம அரசியலமைப்பு எழுதப்பட்டிருக்கு. ஸோ அப்போ அது அதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணுமா இல்லையா? அதுதான் இந்த அப்ஜெக்டிவ்ஸ். அது இதுல அஞ்சு பாயிண்ட் மாதிரி அதுல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நாலு பாயிண்ட் இருக்கு. அந்த நாலு பாயிண்ட் நீங்க படிச்சா போதும். என்னலாம் அப்படின்னா ஜஸ்டிஸ், அதாவது நீதி. ரெண்டாவது லிபர்ட்டி, சுதந்திரம். தேர்ட் ஈக்குவாலிட்டி, அதாவது சமத்துவம். அண்ட் ஃபோர்த் அண்ட் லாஸ்ட் பாத்துக்கிட்டீங்கன்னா Fraternity, சகோதரத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாலு பாயிண்ட் நீங்க என்ன பண்ண அப்படின்னா படிச்சா போதும். அப்போ ஃபர்ஸ்ட் என்னது? ஜஸ்டிஸ், நீதி. ரெண்டாவது லிபர்ட்டி, சுதந்திரம். மூணாவது ஈக்குவாலிட்டி, நாலாவது Fraternity. இப்படிங்கிற நாலு பாயிண்ட் நீங்க படிச்சா போதும். அப்போ நேச்சர் அப்படின்னு வந்தா நமக்கு அஞ்சு பாயிண்ட் ஞாபகம் இருக்கணும். அப்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னு வந்தா நமக்கு நாலு பாயிண்ட் ஞாபகம் இருக்கணும். இவ்வளவு படிச்சாலே போதும், நமக்கு preamble ஓரளவு படிச்சாச்சுன்னு அர்த்தம். புரிஞ்சா? ஓகே. அடுத்து டேட் ஆஃப் அடாப்ஷன், ரொம்ப முக்கியமான டேட். என்ன டேட் அப்படின்னா நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் எப்ப அடாப்ட் பண்ணப்பட்டுச்சு? November twenty six nineteen forty nine. So யார் அடாப்ட் பண்ணாங்க? Constitution assembly. அன்னைக்கு கான்ஸ்டியூஷனை டிராஃப்ட் பண்ணாங்க. அதை பத்தி இன்ச் பை இன்ச், அதாவது கிளாஸ் பை கிளாஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா விவாதிச்சாங்க. அந்த விவாதிச்ச இடம் தான் என்ன அப்படின்னா கான்ஸ்டியூஷன் அசம்பிளி. அங்கதான் என்ன பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா இது பாஸ் பண்ணப்பட்டுச்சு November twenty six nineteen forty nine. So இதை என்ன சொல் இந்த டேட்டை வந்து மறக்கக்கூடாது, ஆமாவா இல்லையா? ஸோ இந்த டேட்டை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கான்ஸ்டியூஷனல் டே, அரசியலமைப்பு தினம். ரீசெண்டா பாத்தீங்கன்னா நமக்கு இப்பதான் முடிஞ்சிச்சு இந்த அரசியலமைப்பு தினம். அப்போ சோர்ஸ்னா என்ன? People of India. நேச்சர்னா என்ன? அஞ்சு பாயிண்ட். அப்ஜெக்டிவ்னா என்ன? நாலு பாயிண்ட். டேட் ஆஃப் அடாப்ஷன் இந்த டேட் தான். அப்போ preamble நம்ம இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கோம்னு சில முக்கியமான விஷயங்கள் பார்த்தோம். இப்போ இந்த preamble ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தெளிவா உள்ள போலாம். முக்கியமான கீவேர்டு preamble என்ன அப்படின்னா sovereign, socialist, secular, democratic, republic. அடுத்து அப்ஜெக்டிவ்ஸ்ல இருக்கக்கூடிய நாலு point, justice, liberty, equality, fraternity. Okay, இது ஒவ்வொன்றையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் எலாபரேட்டா பார்க்கலாம் வாங்க.